அத்துமீறும் இந்திய படகுகள் கடலில் புதைக்கப்படும். இலங்கை கடலில் அத்துமீறி உள்நுழைந்த குற்றச்சாட்டில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நூற்றி இருபத்தி மூன்று இந்திய ரோலர் படகுகளை அறிவித்தல் கிடைத்ததும் கடலில் புதைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விடயத்தை கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் குறிப்பிட்டார். சிறையில் இருந்தாலும் மஹிந்தானந்தாவிற்கு அடித்த அதிர்ஷ்டம். முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்தா அலுத்கமகே தனது ஓய்வூதியத்தை எந்தவித குறைப்பும் இல்லாமல் தொடர்ந்து பெறுவார் என்று நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதிய சட்டத்தின் கீழ் தண்டனை அனுபவிக்கும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் குறித்து எந்த குறிப்பும் இல்லாததால் அவர் தனது ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெற வேண்டியிருக்கும் என்று நாடாளுமன்ற நிதி பிரிவை சேர்ந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்கள் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கவுள்ள நடவடிக்கை. சமூக ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தப்படும் என பெருந்தோட்டத்துறை அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்தார். ஏனைய அனைத்து துறைகளைப் போன்றே ஊடகத்துறையும் ஒழுங்குபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் கூறினார். காரணமின்றி இளைஞனை தாக்கிய மருதங்கேணி போலீசார். யாழ்ப்பாணம் மருதங்கேணி போலீசார் காரணமின்றி இளைஞன் ஒருவரை தாக்கியது போன்ற ஒரு காணொலி வெளியாகியுள்ளது. குறித்த காணொலியை தாக்கப்பட்டதாக கூறப்படும் இளைஞனை பதிவு செய்துள்ளார். இளைஞன் தனது வாகனத்தை செலுத்திக் கொண்டிருந்த போது இடைமறித்த போலீசார் அவரை விசாரித்துள்ளனர். இதனை அடுத்தே காரணம் எதுவுமின்றி போலீசார் அவரை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் நடைமுறையாகும் புதிய சட்டம். மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதியான இன்று புகைப்பிடித்தலுக்கு எதிரான உலக தினம் கடைபிடிக்கப்படும் நிலையில் நாளை ஜூன் முதலாம் திகதி முதல் பிரான்சில் பொது இடங்களில் சுற்றாடல் பகுதிகளில் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட உள்ளது. இந்த விதியை மீறுவோருக்கு நூற்றி முப்பத்தைந்து யூரோ அபராதம் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவில் கைதான தமிழரின் அநாகரிக செயல். கனடாவில் கைதான தமிழர் மீது மேலும் பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கனடாவின் அஜாக்ஸ் பகுதியைச் சேர்ந்த கௌரி சங்கர் கதிர்காமநாதன் என்ற தமிழர் மீது மேலும் புதிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. கனடாவில் பதினான்கு வயது சிறுமியை கடத்தி பல நாட்கள் அடைத்து வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக கடந்த மே இரண்டாம் திகதி கௌரி சங்கர் கைது செய்யப்பட்டார். வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றொரு பதினான்கு வயது சிறுமியுடன் பாலியல் உறவு வைத்திருந்தது தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தமிழரசுடன் கொள்கை ரீதியாக இணக்கம் இல்லை, கஜேந்திரகுமார் அறிவிப்பு. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு இடம்பெற்றது. உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கு மாகாணத்தின் உள்ளூராட்சி சபைகளில் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தமது ஆதரவை வழங்குவது தொடர்பாக இரு கட்சிகளும் இணக்கப்பாட்டிற்கு வந்துள்ளதாக அறிவித்துள்ளனர்.
விபத்தில் உயிரிழந்த யாழ் இந்திய துணை தூதரக ஊழியர். அண்மையில் விபத்தில் மரணமடைந்த யாழ் இந்திய துணை தூதரகத்தில் பணியாற்றிய பிரபாவின் மனைவியின் பெருமதிமிக்க பொருட்களை உரியவர்களிடம் கையளித்த இளைஞனின் முன்மாதிரியான செயலை பலரும் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில் விபத்தில் சிக்கி படுகாயமடைந்த பிரபாவின் மனைவியான பல்கலைக்கழக விரிவுரையாளரின் தாலி, சிறு தொகை பணம் மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவற்றை மிரோசிகன் என்ற இளைஞன் கண்டெடுத்து இந்திய தூதரகத்தில் ஒப்படைத்துள்ளார். எவ்வித எதிர்பார்ப்புமின்றி விபத்துக்குள்ளானவர் யாழ் இந்திய தூதரகத்தில் கடமையாற்றியவர் என்பதை ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொண்ட இளைஞன் கண்டெடுத்த பொருட்களை உரிய இடத்தில் ஒப்படைத்துள்ளார்.